வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு எம்என்சி கேபிள் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் ரெக்யூர்மெண்ட் இது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உடனடியாக இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன வயது உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்கே பாஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்றத பார்க்கும்போது பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நமக்கு நூற்றி இருபது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த நிறுவனத்தில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக தங்குவதற்கான இடமும் நமக்கு இவங்களே ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள் அனைத்தையுமே அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கு இப்போதைக்கு உடனடியாக ஆட்கள் தேவை. அதனால உடனடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.